Hi guys, welcome to A N A vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் லஞ்சுக்குன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சுட சுட சாதம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாதம் எப்படி நல்லா வெந்து வந்திருக்குன்னு, நல்லா பூ மாதிரி சாதம் வெந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு சொல்லி பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு குருமா மாதிரி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கறி குழம்பு மாதிரி டேஸ்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குருமாவோட ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் இந்த குருமா செஞ்சு உங்களுக்கு நம்ம ரெசிபி போட்டுறலாம். இந்த குருமாவோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு வேறு லெவலில் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இதுக்கு சைடிஷ் என்னன்னு சொல்லி பார்த்துடலாங்களா? நெக்ஸ்ட் இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் நல்லா பெரட்டி வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், காலிஃப்ளவர் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். காலிஃப்ளவருக்கு என்ன மசாலா யூஸ் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதோ நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.